மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தொகுதிக்கு உட்பட்டது கொல்லிமலை சுற்றுலாத்தலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகாயக்கங்கை நீர்வீழ்ச்சிக்கு செல்ல வேண்டுமானால் அரை அடி படி, மொத்தம் 1200 படி உள்ளது. அந்த படியை கடந்துதான் நீர்வீழ்ச்சியிலே குளிக்க முடியும். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மறுபரிசீலனை செய்து ஆகாயக்கங்கை நீர்வீழ்ச்சியில் குளிப்பதற்கு ரோப்கார் வசதி செய்து கொடுக்க மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க, கொஞ்சம் நேரம் உட்காரட்டு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர், அதே போல நாமக்கல் மாவட்ட வன அலுவலர், நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற சுற்றுலா குழு இவர்களையெல்லாம் இது குறித்து ஆய்வு செய்து அதற்கு சாத்தியக்கூறு இருக்குமெனில் அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பொன்னுசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேந்தமங்கலம் தொகுதி கொல்லிமலை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் மற்ற பிற மாநிலங்களிலிருந்தும் பாண்டிச்சேரி, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் அதிக அதிக அளவில் வருகின்றார்கள். ஆகாயக்கங்கை நீர்வீழ்ச்சிக்கு 150 அடி உயரத்திலிருந்து நேரடியாக தண்ணீர் கொட்டுகிறது. அந்த தண்ணீரை குளிப்பதற்கு 1200 அடி படி இறங்கிதான் போய் குளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் கொல்லிமலையை நன்கு அறிந்தவர். அவர் மாண்புமிகு ஆகாயக்கங்கை நீர்வீழ்ச்சியில் குளிப்பதற்கு ரோப்புகார் வசதியை செய்து கொடுக்க மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தனியார் பங்களிப்போடு சுற்றுலாத்தலங்களை மேம்படுத்துவதற்கான அனுமதியை வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக ஆஸ்திரிய நாட்டைச் சேர்ந்த டோப்புல் மேயர் என்கிற நிறுவனம் கம்பிவட ஊர்தியை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அந்த பகுதியில் கொல்லிமலையில் இருக்கிற ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியில் அதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்து சாத்தியக்கூறு இருக்குமாயின் அது நிறைவேற்றுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் சரஸ்வதி.